திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஆன்மீக சொற்பொழிவு, பரதநாட்டியம், ஆன்மீக பாடல் நிகழ்ச்சி, வள்ளி திருமண நாடகம், கருத்தரங்கு என பல்வேறு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கும் நிகழ்விற்கு பல்வேறு நாடுகளிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் பதிவு செய்த நிலையில் முன்னூத்தி ஐம்பது நபர்கள் பதிவு செய்த ஆய்வுக் கட்டுரைகள் மட்டுமே தேர்வாகியது. இதில் பழனி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நபர்கள் தேர்வாகி உள்ளனர். குறிப்பாக அருள்மிகு பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரியில் பணியாற்றும் முனைவர் மா.மாணிக்கம், வண்ண சரபர் தண்டபாணி சுவாமிகள் அரங்கத்தில் சீர்வளர்சீர் சச்சிதானந்தா சுவாமிகள் தலைமையில் முனைவர் இதயகீதம் ராமானுஜம் நெறியாளுகையில் கடந்த ஆய்வரங்கத்தில் கன்னியாகுடி முருகன் பிள்ளைத்தமிழ் நூலில் மீவியல் புனைவு எனும் தலைப்பில் ஆய்வு கட்டுரை கட்டுரை சமர்ப்பித்து வாசித்து காட்டி சான்றிதழ் பெற்றார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் ஆ. சக்கரபாணி, பி. கே சேகர்பாபு மற்றும் ஆதீன பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. சச்சிதானந்தம், சட்டமன்ற உறுப்பினர் ஐ. பி செந்தில்குமார், மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு என்கிற ஒரு மாநாடு மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டை தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் தமிழக அரசு நடத்துகிறது. இந்த மாநாட்டிற்கென்று பல்வேறு நிகழ்வுகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. அதில் கருத்தரங்கம், தேசிய மற்றும் பன்னாட்டு அளவில் ஆய்வுக் கட்டுரைகள் வாங்கப்பட்டு வரவழைக்கப்பட்டு அதில் முன்னூற்றி ஐம்பது கட்டுரைகள் தேர்வாகி அந்த.